நேயர்களே, இன்றைக்கு நாம் பார்க்க போகிற மிக முக்கியமான விவகாரம் america ஈரான் இஸ்ரேலுடைய அந்த போரில் நாம் அமர்ந்திருக்கிற இந்த நேரத்தில் போர் நிறைவு பெற்றிருக்கிறது. ஆனால் மழை விட்டாலும் தூர விடுவதில்லை என்பது போன்று உங்களுக்கெல்லாம் ஒரு கேள்வி எழும். இந்த போர் இதோடு முடிந்திருக்கிறதா அல்லது இன்னும் தொடர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா என்பதை நாம் இந்த செய்தியில் பார்க்கிற போது நீங்கள் புரிந்து கொள்ளலாம். குறிப்பாக america ஈரானுக்கிடையே முறுவல்கள், வார்த்தை பிதற்றல்கள், கருத்துருவாக்கம் மற்றும் உண்டான பல விவகாரங்கள் தொடர்ந்து சென்று கொண்டிருப்பதை நாம் தெளிவாக பார்க்க முடிகின்றது. ஈரான் இந்த பேச்சுவார்த்தையில் உடனடியாக கலந்து கொள்ள வேண்டும் என்று america வேறொரு நிலையை எடுத்திருப்பதாகவும் கூட அதற்கு ஈரானுடைய ஒத்துழைப்பு இல்லை என்பதும் முழுமையாக மீண்டும் ஒரு முறை அமெரிக்காவோடு பேசுவதற்கு ஈரான் தயாராகவில்லை. அது தெளிவாக ஈரானால் வழங்கப்பட்டிருக்கிறது. மிக முக்கியமாக இந்த போரில் நடத்தியது இஸ்ரேல். ஐந்து பேச்சுவார்த்தை நிலைகளில் ஐந்து அமர்வுகளிலும் கூட இஸ்ரேல், குறிப்பாக பெஞ்சமின் நெதன்யாகு கடுமையான அழுத்தத்தை அமெரிக்காவுக்கு மறைமுகமாக அமெரிக்காவினுடைய பியூரோக்ராட்ஸ் மூலம் கொடுத்திருப்பதாகவும் கூட நமக்கு ஏற்கனவே செய்திகள் சொன்னோம். அமெரிக்காவினுடைய இராணுவ டிஃபென்ஸ் உள்விவகாரத்தினுடைய செக்ரட்டரி மாற்றப்பட்டார். அந்த இடத்தில் மார்க்கோ ரூபியோ தற்காலிகமாக பணியமர்த்தப்பட்டார். மெனிப்புலேஷன், அதாவது தனது அதிகாரத்தை பயன்படுத்தி நெத்தானியாகு விவகாரத்தை மடைமாற்ற செய்கிறார். இப்படியெல்லாம் அவர்களுக்குள் ஒரு டிசன்ட் is going on. ஆனாலும் அமெரிக்காவுடைய நடவடிக்கைகளை, அமெரிக்காவுடைய சொற்களை கேட்காமல் தாக்குதல் நடத்தியதும், தற்போது இரண்டு பேரும் ஒரே கூட்டு களவாணிகள் என்பதும் அவர்கள் திட்டம் ஒன்றுதான் என்பதும் நமக்கு புரிந்திருக்கிறது. காரணம், அமெரிக்க அதிபர் நாற்பது நிமிடம் பேசினார் என்று சொல்லி உடனடியாக தாக்குதல் நடத்த மாட்டோம் என்று சொல்லி தாக்குதல் நடத்தினார். பதினைந்து நாட்களுக்கு பின்புதான் ஈரானை நாங்கள் தாக்குவது குறித்து முடிவெடுக்கப்படும் என்று சொல்லி மறுபடி உடனடியாக அன்றிரவே தாக்கியிருந்தார். ஆக இப்படி முரணுக்கு முன்னுக்கு பின் முரணாக பேசக்கூடிய அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் நம்பிக்கையானவராக இல்லை.
அமெரிக்க அதிபர் பேசுகின்ற போது நேற்றைக்கு யூத மக்களுக்கான ஒரு வேண்டுகோளை அவர் பணித்தார். அந்த வேண்டுகோளில் அவர் என்ன சொன்னார் தெரியுமா? என் அன்பிற்குரிய இஸ்ரேலுடைய மக்களே, உங்களுடைய பிரதமர் பெஞ்சமின் நெத்தான்யாகு மிகப்பெரிய தைரியசாலி, மிகப்பெரிய ஆளுமை, மிகப்பெரிய தியாகி, மிக பெரும் தியாகங்களை அவர் யூதர்களுக்காக செய்து வருகிறார். அவருக்காக நீங்கள் ஒத்துழைப்பு கொடுங்கள் என்று அமெரிக்க அதிபர் சொல்லாடல். அதற்கு முன்பு ஈரானை தாக்கிய பின்பு உலகில் யூதர்களுக்கு உங்களை போன்ற ஒரு தலைவன் கிடைக்காது, அந்த அளவிற்கு அமெரிக்க அதிபர் எங்களுக்கு உதவி செய்திருக்கிறார் என்று அவர்கள் அமெரிக்காவுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்புக்கு பெஞ்சமின் நெத்தான்யாகு பாராட்டு தெரிவித்ததையும் நாம் இங்கே பார்க்கிறோம். மிக குறிப்பாக தாக்குதலை நடத்தி அல்லது நடத்தி கொண்டிருக்கின்ற போது அது நிறுத்தப்பட்டு உடனடியாக ஒரு நாள் மறுநாளில் பேச்சுவார்த்தை, பரபரப்பு, அவசரப்படுதல், எஃப் என்ற வார்த்தை பீப் சவுண்ட் போடக்கூடிய அளவிற்கு அமெரிக்க அதிபருக்கு ஏன் அந்த படபடப்பு உருவானது? ரொம்ப முக்கியமான கேள்வி. தாக்குதலை நடத்தியிருக்கிறாய், உனக்கு ரொம்ப நெருக்கமான பிராக்சி மனசாட்சியாக இருக்கும் யூத இராணுவமும் நடத்தியிருக்கிறது, அதற்குள் ஏன் அவசரப்பட்டு போரை நிறுத்த வேண்டும் என்று சொன்னால், அவருக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஆலோசனைகளின்படி உண்மையில் நேற்றைக்கு கிடைத்த தகவல்கள் முந்தைய மூன்று நிலைகளை சொன்னது. ஒன்று ஃபர்தோஸ், இஸ்பஹான் மற்றும் மூன்று நட்டான்ஸ் போன்ற மூன்று அணு ஆயுத உலைகளில், அணு கூடங்களில், அணு பரிசோதனை நிலையங்கள், எப்படி வேணாலும் எடுத்துக்கொள்ளுங்கள், தாக்குதலை நடத்தும் போது அவற்றில் வெற்றிகரமான தாக்குதலை நாங்கள் நடத்தியிருப்பதாக அமெரிக்காவினுடைய C I A, Central Intelligence of U S, அவர்கள் வெற்றிகரமாக ஈரானை தாக்கி ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிட்டோம் என்று சொன்னார்கள். சரி, இரண்டாவது, அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இன்னும் பத்து வருஷத்திற்கு ஈரான் அணு ஆயுதங்களை அவர்கள் பரிசோதிக்க முடியாது, பயன்படுத்த முடியாது. இது இரண்டாவது அறிக்கை. மூன்றாவது, இஸ்ரேலுடைய சார்பில் இரண்டு வருடத்திற்கு அவர்கள் அணு ஆயுத பரிசோதனைகளை செய்ய முடியாது. நான்காவது, I A E A, Intelligence International Atomic Energy Agency, Rafael Grossi தலைமையிலான அவர்கள் இன்னும் இரண்டு அல்லது மூன்று மாதத்தில் மறு உருவாக்கம் செய்து அணுகுண்டை செய்து விடுவார்கள். தோழர்களே, இதில் எது உண்மை எது உண்மை தெரியவில்லை. நீங்கள் தான் அது இதில் எதில் உண்மை எது பொய் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மிக முக்கியமாக நாம் உங்களுடைய அறிவுக்கு புலப்படுகின்ற ஒரு செய்தியை சொல்கிறோம். ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் இருக்கிறது. அந்த தண்ணீர் வெளியே சிந்த வேண்டும் என்றால் மேலிருந்து ஒரு பொருளை நாங்கள் அதை நோக்கி போட்டால் அந்த பொருள் ஆற்றலோடு அந்த தொட்டியையோ அல்லது அந்த தண்ணீர் இருக்கிற உபப்பொருளையோ உடைத்து சிதறி அடித்து விடும். அதன் மூலமாக அந்த பொருட்கள் சிதறி தண்ணீர் வெளியே வரும். இதே போன்ற நிலைதான் அணு உலைகளுக்கு என்பதையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அணு உலைகள் மிக வேகமாக தாக்குதல் அணு உலைகளின் மீது நடத்தும் போது மிகப்பெரிய அளவிலே கதிராக்க கதிரியக்க சிதறல்கள் அந்த பூலோகம் அந்த பூ அந்த பூமண்டலம் முழுவதுமாக, அந்த பகுதி முழுவதுமாக மத்திய கிழக்கிலே பெரும் அபாயகரமான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தும். பக்கத்தில் இருக்கும் கத்தருக்கும் சவுதி அரேபியா உடனடியாக பரிசோதனை செய்துவிட்டு எந்தவித அணு கசிவும் இல்லை என அறிவிப்பு செய்தார்கள். இன்று வரைக்கும் இல்லை. அப்ப நமக்கு அது புரியும். ஒரு பெரும் தொட்டியிலிருந்து ஆற்றல் மிக்க குண்டுகளை போடுகின்ற போது உள்ளே இருக்கக்கூடிய பொருட்கள் வெடித்து சிதறும், வெளியேறும். இதே போன்றுதான் அணு உலை கதிர்கள். எந்த அளவிற்கு அமெரிக்காவும் இஸ்ரேலும் பொய் சொல்கிறார்கள் என்பது புரிகிறது. அவர்களுடைய நோக்கம் ஃபர்தோஸ்ல, நெப்சபா, அதாவது நட்டான்ஸ்ல மற்றும் இஸ்பஹான்ல அணுகளை, அணு உலையை என்ரிச் என்று சொல்லக்கூடிய சென்ட்ரிஃபியூஜஸ், என்ரிச் என்று சொன்னால் மூன்று புள்ளி ஆறு விழுக்காடாக இருக்கக்கூடிய அந்த ஸ்டாக் பைல்ஸ், அதை உருமாற்றம் செய்து உருமாற்றம் செய்து உருமாற்றம் செய்து அணு ஒரு தரத்தை மாற்றி அறுபது விழுக்காடாக ஆகி அதற்கு பிறகு தொண்ணூறு விழுக்காடு அளவிற்கு அதை சுற்றல் முறையிலே சென்ட்ரிஃபியூஜ் செய்வார்கள். இதில் பல நடைமுறைகள் இருக்கிறது. யுரேனியத்தை எப்படியெல்லாம் என்ரிச் செய்ய வேண்டும், அதை எப்படி சென்ட்ரிஃபியூஜ் செய்ய வேண்டும், அதெல்லாம் ஒரு தனித்துவமான ஒரு அறிவியல் பாடம். நான் உங்களுக்கு விளங்குவதற்காக சுருக்கமாக சொல்லிவிட்டேன். ஆனால் எந்தவித அணு கழிவும் அங்கிருந்து அணு கதிரியக்கமும் பரவவில்லை என்பதையும் america உண்மையிலேயே தோல்வி அடைந்திருக்கிறது என்பதை நான் சொல்லவில்லை, சர்வதேசத்தினுடைய விவகாரம். இதற்கு அடுத்து அமெரிக்காவினுடைய இந்த பதட்டத்திற்கான காரணங்களை நாம் அறிந்து கொள்வதற்காக மத்திய தர மத்திய தரைக்கடலை தாண்டி யூரோப்பிலிருந்து பலவிதமான செய்திகள் வெளியாகி இருக்கிறது.
ஈரானிடத்தில் america ஏன் பணிந்தது? ஈரான் பிராட்காஸ்டிங் கார்பரேஷன் ஒரு செய்தி வெளியிட்டது. america எங்களிடத்தில் பிச்சை எடுக்காத குறையாக இயங்கியது. அது ஒரு உண்மையான செய்தி. அமெரிக்காவிடத்திலே அதனுடைய தோழமை நாடுகளான சவுதி அரேபியா மற்றும் கத்தர் ஈரானிடத்திலே பேரம் பேசி america சொல்கிறது, நீங்கள் இறங்கி வந்து விடுங்கள், பேச்சுவார்த்தையின் மூலமாக நாங்கள் முடிவுக்கு வருகிறோம் என்று மிக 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 இறங்கியதன் காரணம் என்ன என்பதை பார்க்கிறோம். மிக முக்கியமாக ஈரானுடைய அதிபர் ஆயத்துல்லா கொமினியுடைய அறிக்கை நேற்று இரவு வெளியானது. பத்திரிகைகள் வாய்க்கு வந்தது வாய் புளித்ததோ மாங்காய் புளித்தோன்ற மாதிரி எழுதக்கூடாது. அவருடைய எங்கே முப்பது இருபதிலிருந்து முப்பது அணுவிஞ்ஞானிகள், அரசியல் தலைவர்கள், இராணுவ தலைமை பிரிவில் இருப்பவர்கள் ஏராளமான பேரை இஸ்ரேல் மொசாத்தினுடைய கூலிப்படைகளின் மூலம் கொலை செய்திருக்கிறார்கள். வெளிப்படையாக ஆயத்துல்லா கொமினியை கொலை செய்வேன் என்ற ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிற போது அவர் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று எண்ணுவதும், அவர் மறைவாக இருப்பார், ஒரு தேசம் தன் சுப்ரீம் தலைவரை பாதுகாக்கும் என்பது கூட தெரியாமல் அவர் நாட்டை விட்டு ஓடிவிட்டார், அங்கு ஓடிவிட்டார். நேற்று மாலை வெளியான டெலிவிஷன் இன்டர்வியூவில் அவரது எண்பத்தைந்து வயது ஆயத்துல்லா கொமினி சொல்கிறார், ஈரானுடைய இராணுவத்திற்கான வெற்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இஸ்ரேல், america அனைத்து துறைகளிலும் தோல்வியை அடைந்திருக்கிறது. போரில் அவர்களை காப்பாற்றுவதற்காக america போரில் நுழைந்தது. நாங்கள் சரியான பதிலடியை கொடுத்தோம். இதனால் இஸ்ரேல் முழுவதுமாக தப்பி பிழைத்தது. மத்திய கிழக்கில் எல்லா நிலைகளிலும் ஈரானால் நெருங்கி மிகப்பெரிய அளவின் சேதங்களை எங்களால் ஏற்படுத்த முடியும். அவர் பேசினதை தான் நான் இப்ப சொல்றேன். america இந்த நிலைகளை இனி தொடர்ந்தால் பெரிய விலை கொடுக்க வேண்டியிருக்கும் என்றும் ஆயத்துல்லா கொமினி சொன்னார். ஈரான் சரணடைவதற்கு america கூறுகிறது, இது பெரும் வரலாற்று பிழையான வார்த்தை என்பதை ஆயத்துல்லா கோமினி சுட்டிக்காட்ட தவறவில்லை. இது அமெரிக்காவின் அதிபர் வாயிலிருந்து வரக்கூடாத வார்த்தை என்பதையும் ஆயத்துல்லா கொமினி சுட்டிக்காட்ட தவறவில்லை. நாங்கள் கலாச்சார பெருமை மிக்கவர்கள், பரசீகர்களுடைய வரலாறு என்ன என்பது தெரியாமல் நானூறு வருஷத்தின் வரலாறு மட்டுமே கொண்ட வரலாறே இல்லாத america அவனுடைய பிரதமருடைய ஜனாதிபதியுடைய வாயிலிருந்து அந்த வார்த்தை வரக்கூடாது என ஆயத்துல்லா கோமினி அமெரிக்காவை மிக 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 கடுமையாக எச்சரித்தார். இது உண்மை. இதற்கிடையிலே கசாவிலிருந்து ஹமாஸ் செய்தி தொடர்பாளர் Abu Ubaida chilling warning to Israel என்ற செய்தி வந்திருக்கிறது. The chilling message to Israel ஒரு செய்தி. அவர் என்ன சொல்றாரு சொன்னா, ஃப்ராடு நடவடிக்கையின் மூலமாக பெஞ்சமின் நெதன்யாகு யூத மக்களை திசை திருப்புகிறார், அதிகம் பொய் சொல்கிறார். காரணம், எம்முடைய படைப்பிரிவு இஸ்ரேல் இராணுவ தாக்குதலின் மூலமாக ஏராளமான பேரை கொன்று குவித்து வருகிறது. நேற்று முன்தினம் நாற்பது பேர் வரைக்கும் முப்பத்தி ஏழு பேர் வரைக்கும் ஹமாஸ் இராணுவத்தால் படைப்பிரிவால் போராளி குழுவால் படுகொலை செய்யப்பட்டதையும் அபு உபைதா தனது ஆம்புஸ் தாக்குதலின் மூலம் ஹமாஸினுடைய தீவிர இராணுவ செயல்பாட்டு பிரிவான அல் கசாம் தாக்கி அழித்ததையும் கேன் யூனிஸில் அதன் மூலமாக ஏழு ஐடிஎஃப் வீரர்கள் உடல் முழுவதும் சாம்பலாகி பஸ்பமாகி போனதையும் யூதர்களுக்கு எச்சரித்தார். சற்று சிந்தித்து பாருங்கள், தன்னை வளப்படுத்தி கொள்ள ஒரு பொலிட்டிக்கல் மோட்டிவோடு ஏராளமான பொய்களை சொல்லி உங்களை தூண்டி விடுகிறார் என்பதை யூத மக்களுக்கு ஒரு சில்லிங் மெசேஜ் டு யூத இஸ்ரேல் என்ற தலைப்பில் சர்வதேசத்தின் செய்தி வெளியாகி இருக்கிறது. அப்ப ஹமாஸை அழித்து விட்டார்கள் என்றால் ஹமாஸ் எப்படி இந்த தாக்குதலை நடத்த முடியும்? அவர்கள் சொல்கிறார் அபு உபைதா அந்த வார்த்தையிலே இது ஒரு ரெகுலர் அக்குரன்சஸ், எப்போதும் நடைபெறுவதான். பிணங்கள் மொத்த மொத்தமாக உங்கள் சாப்பர்களின் மூலம் நீங்கள் அள்ளி செல்வது ஒரு ரெகுலர் அக்குரன்ஸ், இது வழக்கமான நிகழ்வுதான். கொஃபின் அடுத்து வரப்போகிறது, கவனமாக இருங்கள், இன்னும் சவப்பெட்டிகளை எண்ணி பார்த்து கொண்டிருங்கள் என்கின்றார் ஹமாஸினுடைய செய்தி தொடர்பாளர் அபு உபைதா.
பெஞ்சமின் நெத்தான்யாகு சர்வதேச செய்தியில அவர் வேறொரு வகையில் வெற்றி பெற்றிருக்கிறார் என்ற செய்தி அடுத்து இன்று காலை வெளியானது. என்ன சர்வதேசத்துலன்னு பார்த்தா, பெஞ்சமின் நெத்தான்யாகு தேர்தலில் போட்டியிட்டால் மாபெரும் தோல்வியை தலை தழுவார் என்று சொல்லக்கூடிய நிலையில் அமெரிக்காவின் நியூயார்க் டைம்ஸ் தனது செய்தி கட்டுரை வெளியிட்டிருக்கிறது. ஏன் இந்த தாக்குதலை வெற்றிகரமாக அவர் வெற்றி பெற்றிருக்கிறார்? எப்படி? போரில் அவர் வெற்றி பெறவில்லை. வெளிநா நான் சொல்வது இது என்னுடைய கருத்தல்ல தோழர்களே, சர்வதேசத்தின் கருத்து, யூரோப்பிய யூனியன் வெளியாகக்கூடிய கருத்து, அமெரிக்காவின் கருத்து, அங்கிருந்து வருகிற ஊடகங்களின் கருத்து. என்னுடைய கருத்து ஒன்றுமே இல்லை. பெஞ்சமின் நெத்தான்யாகு அதிகாரத்தை தக்க வைப்பதற்கு இந்த போரினை நடத்தி அதன் மூலமாக அமெரிக்காவை மெனுப்புலேஷன், தவறான கையாடலின் மூலம் போரில் உள்ளே கொண்டு வந்து விட்டார் என்று அச்செய்திகள் வெளியாகியிருக்கிறது. டொனால்ட் ட்ரம்ப் ஒரு சில நடவடிக்கைகள் அன்பார்லிமெண்ட் வேடா நம்ம பேச மாட்டோம், அது பேசவும் கூடாது. உலகின் மிகப்பெரிய ஜனநாயக தலைவர், நோபல் பரிசுக்கு தான் ஒரு டிசர்வ்டு சிட்டிசன்ஷிப் ஆஃப் யூஎஸ் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அவர் தன்னை உயர்த்தி கொள்கிற ஒரு தலைவராக இல்லை. அவருடைய வார்த்தைகள் மிக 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 மோசமான ஒரு சூழ்நிலையில் இருக்கிறது. என்ன சொல்லுதுன்னா, ஒரு தாக்குதலை நடத்துவதற்கு முன்பு ஒவ்வொரு தேசமும் கலந்துரையாடல் செய்ய வேண்டும். யூத சட்டப்படி நெட்ஸ் என்று அழைக்கப்படுகிற யூத நாடாளுமன்றத்தில் அனுமதி பெற வேண்டும், பெறவில்லை. அமெரிக்க சட்டப்படி அமெரிக்காவுடைய கான்ஸ்டிடியூஷன் வயலேஷன் செய்யப்பட்டிருக்கிறது. அமெரிக்க செனட்டிலும் அமெரிக்கன் காங்கிரஸிலும் எந்த அனுமதியும் பெறாமல் இரண்டு பேரும் ஒரு பம்பாடன் என்று சொல்லக்கூடிய பி டூ பாம்பர்ஸின் மூலமாக, அதாவது ஜிபியு பிப்டி செவன் குண்டுகளை போட்டு தாக்கியிருக்கிறார்கள். ஆக இந்த ரெண்டு பேருக்கும் உள்ள ஒரு ஒரு கள்ளமான ஒரு தொடர்பு இருப்பதை சர்வதேச மீடியாக்கள் சுட்டிக்காட்ட தவறவில்லை. டெமோக்ராட் செனட் மெம்பர்கள், யாயிட் லாஃபிட் போன்ற தலைவர்கள், யாஹூத் மிக முக்கியமாக முன்னாள் இஸ்ரேல் தலைவர்கள், பிரதமர்கள் அனைவரும் கண்டிக்கக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு பெரும் சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது. நமக்கு அடுத்து கிடைத்த தகவல் என்னவென்றால், மக்களை அவர் ஏன் இப்படி மடைமாற்றம் செய்கிறார் என்றால், அவர் மீது பெரும் ஊழல் குற்றச்சாட்டு இருக்கிறது. பெஞ்சமின் நெத்தான்யாகுவை தான் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். சர்வதேச கிரிமினலாக ஒரு பெரும் ஜெனசைட், சிறு குழந்தைகள் பதினேழாயிரம் வரை, கர்ப்பிணிகள், பெண்கள், மாற்றுத்திறனாளிகள், வயோதிகர்களை எல்லாம் கொலை செய்தது மட்டுமல்ல, பல நாட்கள் பட்டினியால் போட்ட மாபெரும் குற்றவாளி என்று சர்வதேச கிரிமினல் கோர்ட் அவருக்கு தீர்ப்பளித்திருக்கிறது. இதெல்லாம் அவன் தப்பிவிட வேண்டும் என்றால் ஆட்சியிலே இருக்க வேண்டும் என்று அவர் திட்டமிடுகிறார். அதற்கு ஒரே வழி, அறுநூத்தி இருபத்தஞ்சு நாட்களும் கசாவை கபலீகரம் செய்தார். கொலைகளை அறுபதாயிரம் ஐம்பத்தி ஐயாயிரத்தி மேற்பட்ட கொலைகளை செய்து ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் பேரை முடமாக்கி அறுபதிலிருந்து எண்பது சதவீதமான கட்டடங்கள் இல்லாமல் உருக்குலையை செய்த மாபெரும் சூழ்ச்சிக்காரர் தான் பெஞ்சமின் நெதன்யாகு. ஆக அமெரிக்காவுடைய நியூயார்க் டைம்ஸ் இனி அவர் எலெக்ஷன்ல தோத்து போவார், அதற்கான வாய்ப்பில்லை. கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரத்திற்கு மேல் அதற்கு மேற்பட்ட வீடுகள், முப்பதாயிரத்திற்கு மேற்பட்ட வீடுகள் உருக்குலைந்து போயிருக்கிறதாம். நான் சொல்லவில்லை தோழர்களே, ஐரோப்பா காணொலி சொல்கிறது. முப்பதாயிரத்திற்கு மேற்பட்ட வீடுகள் இழந்து கிட்டத்தட்ட எட்நூறிலிருந்து ரெண்டாயிரம் பேர் வரை படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். எங்க? இஸ்ரேல்ல. அவர்களுடைய விவகாரத்தில் மூவாயிரத்தி ஐநூறு பேர் காயமுட்டதாகவும் கூட இஸ்ரேல் அபிஷியல் தளம் வெளியிட்டது. ஆனால் அவர்கள் இறந்து போனவர்கள் வெறும் இருபத்தாறு என்றே இன்னும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அறுநூத்தி இருபத்தஞ்சு நாட்கள் கசாவில் போரிட்டு முன்னூறிலிருந்து நானூறு பேர் இறந்ததாக அதே ரிப்பீட்டா சொல்றாங்க. அந்த கணக்கு நமக்கு தேவையில்லை. ஆனால் சர்வதேச அளவில் ஈரானுடைய பெலிஸ்டிக்ஸின் தாக்குதலின் மூலம், ஹைப்பர்சோனிக் தாக்குதலின் மூலம் முப்பதாயிரம் பேர் வாழ்விழந்து வீடிழந்து பல்லாயிரக்கணக்கான மக்கள், யூதர்கள் படுகொலை செய்யப்பட்டதாகவும், இஸ்ரேலில் வாழ பயந்து பலர் டிஸ்பிளேஸ்ட் ஃப்ரம் கிரீஸ், பக்கத்தில் இருக்கிற நாடுகளுக்கு அவர்கள் சைப்ரஸுக்கு சென்றிருப்பதாகவும், அங்கிருந்து விமானங்களை மாறி பிரான்சுக்கு சென்றதாகவும், மக்கள் அலறி அடித்து கொண்டு ஓடுகிற காட்சியும், அறுபதாயிரத்திற்கும் மேற்பட்ட சிறு குறு தொழிற்சாலை நிறுவனங்கள் இழுத்து கதவடைப்பு செல்லப்பட்டதாகவும், தொழில் அனைத்தும் முடங்கி பொருளாதார வலிமையற்ற நிலையில் பல்லா பல லட்சக்கணக்கான கோடி ரூபாய்களை இழந்திருப்பதாகவும், உயிர் இழந்திருப்பதாகவும், கட்டடங்களை இழந்திருப்பதாகவும், அமெரிக்காவுக்கு கடனாகி இருபது லட்சம் கோடி என்கிற அளவிற்கு ஒரு தேசத்தை முடங்கச் செய்து என்ன லாபம் என்ற கேள்வியையும் சர்வதேசம் எழுப்பிக்கொண்டே இருக்கிறது. அதுக்கு பதில் இல்லை. அது பெஞ்சமின் தான் பதில் சொல்லணும். இனி அந்த நாட்டு வந்து ஒரு சபிக்கப்பட்ட பகுதியாக சென்று விடுவார்கள். அப்படித்தான் நமக்கு தெரிகிறது. ஏனென்று சொன்னால் அரபுகளோ பலஸ்தீனர்களோ அவர்களுடைய மென்டாலிட்டி இது ஒரு கொள்கை சார்ந்த மென்டாலிட்டி. யூத மக்கள் அச்சப்படுவார்கள், ஓடுவார்கள், பிள்ளைகளை தூக்கிட்டு ஓடுறதை பார்க்கிறோம். கசாவில் குழந்தைகளை இறந்த பின்பு முத்தமிட்டு அவர்கள் அனுப்புகிற காட்சியும் நாம் பார்க்க முடியும். ஆக அந்த மக்களின் மனோநிலை வேறு, அந்த மக்களின் நம்பிக்கை வேறு, யூதர்களின் நம்பிக்கையும் மனநிலை வேறு. இதையும் நாம் இந்த போரிலே பார்க்கிறோம். டெல்லவியிலிருந்து வெளியாகக்கூடிய ஜெருசலம் பத்திரிகையின் கட்டுரையில் சர்வதேச முகமையாளர்கள் ஈரான் வெற்றி பெற்றதாக குறிப்பிடுகிறது. ஜெருசலேம் போஸ்ட் எங்கிருந்து வரும்? யூத நாட்டிலிருந்து. அந்த பத்திரிகை தன் செய்தியில ஈரான் வெற்றி பெற்றதாக சொல்கிறது. அது மட்டுமில்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாவது போரில் ஈஜிப்ட் மற்றும் சிரியா ஜொர்டானை வெற்றி பெற்ற நிலை வேறு, தற்போது தோல்வி கண்டிருப்பதையும் இன்டர்நேஷனல் மீடியாக்கள் சுட்டிக்காட்டப்பட்டதாகவும் சொல்கிறது. ஈரானுடைய அணுசக்தி மையங்களை இவர்கள் எதுவும் செய்ய முடியவில்லை. ஆனால் ஈரானுடைய ஏராளமான மிசைல்கள், சிஜில், அல் ஃபத்தா, அது மட்டுமல்லாம கதர், கொரசம் ஃபோர், ஷேக், இன்னும் பலவிதமான மிசைல்கள் கொடூரமான தாக்குதலை நடத்தி உருக்குலைய வைத்து முப்பது விழுக்காடு டெல்லவி, ரஃபா, பைத்தியாம், ரெஹோவாத் மற்றும் தம்ரத் போன்ற பகுதிகளில் ஏராளமான கம்பெனிகள் அனைத்தும் அழிந்து மக்கள் அழிந்து போகிற மாபெரும் சிக்கலை சந்திக்க முடியாமல் நான் இப்பொழுது மீண்டும் முதல்ல வந்துட்டேன். முதல்ல ஆரம்பிக்கும் போது ஏன் ட்ரம்ப் பதிவு பதட்டம் என்று சொன்னல, அதற்கு பதில் இப்போ வந்துடுச்சு. இதுக்குத்தான் பதட்டார். எல்லா ஆயுதங்களையும் பகிர்ந்து கொண்டார்கள். G B U B two bomber, G B U fifty seven, F fifteen அணுகுண்டுகள் எல்லாம் போட்டாச்சு, எல்லாவற்றையும் போட்டாச்சு. எல்லாவற்றையும் போற்று இனி அழிப்பதற்கும் வீசுவதற்கும் ஒன்று மட்டும் உண்டு, நியூக்ளியர் வெப்பன்ஸ் தவிர எதுவுமே இல்லை. ஆனால் உலகில் மிகப்பெரிய வல்லமை கொண்ட தொழில்நுட்பத்தில் ஹைப்பர்சோனிக் மட்டுமல்ல, ஏராளமான தொழில்நுட்பங்களை ஈரான் கொண்டிருப்பதை அறிந்து கொண்ட அமெரிக்க இன்டெலிஜென்ஸ் உடனடியாக இஸ்ரேலை கூப்பிட்டு பேசி, இல்லை என்றால் இன்னும் ஒரு நாட்டில் ஆயுதங்களும் இல்லை, எதுவும் இல்லை, பணமும் இல்லை, நான் தந்தால் மட்டும்தான் சொல்ல வேண்டும், மத்திய கிழக்கில் பிரச்சனை இருக்கிறது, உடனடியாக சமாதானம் என்ற அழுத்தத்தின் மூலம் சரண்டர் என்ற செய்திதான் உண்மையை தவிர ஈரான் ஒருபோதும் சரண்டர் ஆகவில்லை.
ஈரானுக்கு அப்படி என்றால் ஒரு அழிவில்லையா என்று கேட்டால் பெரிய அழிவை ஈரானும் சந்தித்திருக்கிறது. தெஹரான் உருக்குலைந்திருக்கிறது. ஒரே இடத்தில் எழுபது பிள்ளைகள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அறுநூறுக்கும் மேற்பட்டவர்கள் இறந்ததாகவும் நாலாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் பெருங்காயமடைந்ததாகவும் official statement has been revealed. ஈரானுடைய செய்தி வாயிலாக நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. ஈரானுடைய இராணுவ நிலைகள் பல உருக்குலைந்திருக்கிறது. ஈரானுடைய அணு ஆயுத கட்டமைப்புகள் தாக்கப்பட்டிருக்கிறது. ஈரானுடைய பொது இடங்கள், வாழ்விடங்கள் பெரிய அளவில் தாக்குதலுக்கு உள்ளாகியிருக்கிறது. மொசாத் முப்பதுக்கும் மேற்பட்ட அணுவிஞ்ஞானிகள், இராணுவ தலைவர்களை படுகொலை செய்திருக்கிறார்கள். இதையெல்லாம் பார்க்கின்ற போது ஈரானுக்கு ஏற்பட்ட அழிவு ஒரு பக்கம், அதைவிட பெரும் அழிவில் இஸ்ரேல் சிக்கியிருக்கிறது மட்டுமல்ல, இஸ்ரேல் தற்போது இதை உருவாக்குவதற்கு பதினைந்து ஆண்டுகள் ஆகலாம் என்றும் சொல்லப்படுகிறது. இறுதியாக ஒரு செய்தி சார், வந்துகிட்டே இருக்கு சார் செய்தி. இறுதியாக நான் உங்கள்கிட்ட சொல்றது, ரஷ்யாவினுடைய முன்னாள் பிரசிடென்ட், அவருடைய பேரு டிமிட்ரி மெட்வேட், ஒரு கருத்தை சொல்லி அமெரிக்காவை உருக்குலை வைத்து விட்டார். அதை மட்டும் நான் சொல்லி முடிச்சிடறேன். அமெரிக்காவை சொன்னார், இங்க பாருங்க, ஈரானுக்கா வார்ஹெட்ஸ், நியூக்ளியர் வார்ஹெட்ஸ் கொடுப்பதற்கு ஏராளமான நாடுகள் காத்திருக்கிறதுன்னு ஒரு செய்தியை சொன்ன மாத்திரத்துல america ஆடி போய்விட்டது. அமெரிக்காவினுடைய டொனால்ட் ட்ரம்பும் வைஸ் பிரசிடென்ட் ஜேடி வான்ஸும் ஆடி போய்விட்ட தகவல்களும் நமக்கு வந்திருக்கிறது. இதன் மூலமாக J D Vance it is a bizarre என்ற கருத்தை பதிவு செய்தார். இது வந்து ரெட்டோரிக் என்று சொன்னார்கள். சொல் வாய்ச்சொல்லாடலை சொல்லாத உண்மையை சொல் என்று america அலறியது. வார்ஹெட்ஸ்ல நியூக்ளியர் வார்ஹெட்ஸ் வச்சு தாக்குனா என்ன ஆகும்? இதையெல்லாம் கேட்டு பயந்து பிராக்சிகளின் தாக்குதல், அமெ ரஷ்யாவுடைய மிரட்டல், இவர்களுடைய வல்லமை, இதன் மூலமாகத்தான் பெரும் அழுத்தத்தை கொடுத்து இரண்டு பேரும் மண்டியிட்டார்களே தவிர வேறு எந்த உண்மையும் கிடையாது என்பதை நடுநிலையோடு உங்களுக்கு சொல்கிறேன். மாற்று கருத்து இருப்பவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளலாம், நிராகரிக்கலாம். இன்னும் பல புதிய செய்திகளோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.